கரூரில் சட்டமன்ற மாவட்டத்தில் சட்டமன்ற தொகுதி நாலு இருக்குங்க. இந்த நாலு தொகுதியிலையும் திமுக தோற்கடிக்கப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக. நான் ஏதோ ஒரு நேர்காணலில் கூட சொன்னேன், Senthil Balaji க்கு இந்த நெரிசலில் பங்கு இருக்குதா இல்லையா என்பதை அங்கே இருக்கிற மக்கள் மனசாட்சிக்கு தெரியும். இப்போ சிபிஐ விசாரணை தொடங்கி இருக்குது, அது அது வேலையை செய்யட்டும். ஆனால் Senthil Balaji அந்த துயரத்துக்கு பிறகு பண்ண வேலைகள் இருக்குல்ல, அதுக்காக அவரை தோற்கடிச்சே ஆகணும் தவெக. அதுக்கு விஜய் போய் நிற்பாரான்னு கூட என்ன ஒரு இதில் கேட்டாங்க. அவரெல்லாம் போக வேண்டியதில்லை. இந்த நாற்பத்தோரு பேர் இறந்தாங்கல்ல, அதில் மகனை பறி கொடுத்த தந்தையோ தாயையோ ஒரு ஆளை நிற்க வச்சு Senthil Balaji யை தோற்கடிக்கிற திறமை, வல்லமை, செல்வாக்கு தாவேக்காக்கு இருக்குது. நீங்கள் பாருங்கள், கரூர் மக்களுக்கு எல்லாம் தெரியுங்க, ஒன்றும் ஏமாளிகள் இல்லை. Senthil Balaji யை பற்றியும் தெரியும், கரூரில் அன்றைக்கு என்ன நடந்தது, எப்படி நடந்தது, அதில் யார் பொறுப்பு, அவங்களே பப்ளிக்காக சொன்னாங்களே. மேலே எந்த தப்பும் இல்லை, எங்களுக்கு கோவம் இல்லை. இறந்த குடும்பங்களே சொன்னாங்க. எப்போ இருபது லட்சம் கொடுத்த பிறகு சொல்ல.